ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கவலைதான் அவனை பின்னாடி தள்ளக்கூடிய ஒன்று முன்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கையை பார்க்க விடாம நிகழ்காலத்தில் அவனை இருக்க விடாமல் கடந்த காலத்தை பற்றியும் அந்த எண்ணங்களை பற்றியும் அவனுக்கு கொடுத்து அவனை பின்னாடி இழுக்கக்கூடியது கவலைதான் அதை செலவிடைய ஹதீசுகள் அடிப்படையில் மாம்கள் விளக்கம் சொல்லும்போது கவலை ஷெய்தானுடைய ஒரு பெரிய ஆயுதம் அது ஒரு மீனுக்கு ஒரு ஷைத்தான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டான்னா அந்த மின் ஒன்று அல்லாவை மறப்பான் அல்லது அவனுடைய வாழ்க்கையுடைய நோக்கத்தை மறந்து அவன் பயணிக்க ஆரம்பிப்பான் அதனால தான் அல்லாஹ் ரபுல் அலமின் அல்லா இன் ஊலியா அல்லாஹ் அலேஹிம் யஹனு இறை நம்பிக்கை கொண்டவர்கள் எதற்கும் பயப்பட மாட்டார்கள் ஒல யனு கவலை கொள்ள மாட்டார்கள் மின் மு மீனானவன் கவலை என்பது அவனுடைய வாழ்க்கையில் வராத அளவுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை எடுத்துக்கொண்டே இருப்பான் அது வராம இருக்காது இயற்கையான ஒரு மனிதனுக்கு கவலைகளும் சோகமான நிகழ்வுகளும் அவன் தன்னை தனிமைப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளோ அல்லது தன்னை தாழ்த்தி இருக்கக்கூடிய நிகழ்வுகளோ நடக்கும் ஒரு நாள் எல்லாருடைய வாழ்க்கையுமே இருட்டாகும் ஒரு நாள் எல்லாருமே வந்து கைவிடப்பட்டதாக உணர்வோம் எதுக்கு இந்த வாழ்க்கைங்கிற ஒரு விரக்தி எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு நாள்ல ஏற்படும் அது சைத்தான் திறந்து வரும் அல்லது அவனுடைய செயல்களுடைய காரணமாக கூட வரும் அந்த நேரத்தில் ஒரு முக்மீன் எப்படி நடந்து கொள்ளும் தான் இதை நமக்கு அறிவுரை சொல்லி கொண்டே இருக்கும் அப்படி ஒன்று ஒரு விஷயம்தான் ஒரு முக்மீனுடைய வாழ்க்கையில கவலை அடையக்கூடிய செயல் செயல் அவனுக்கு ஏற்படுத்தக்கூடியதில் அவதூறுகள் ஒரு மனிதன் தான் செய்த குற்றத்தை பற்றியோ அல்லது செய்யாத குற்றத்தை பற்றியோ பிற மனிதர்கள் பேசும்போதோ அல்லது செய்யாத குற்றத்தை அவன் மீது அவதூறா சொல்லும் போதோ ஒரு மனிதன் கவலை அடைந்து தன்னை இருக்கிக் கொள்கிறான் சரியா அல்லாஹ் ரபுல்லாலமின் குரான்ல குறைஷிகள் காபிர்கள் அசோலாஸ்வல்லா அலுவல் அவதூறு சொல்லும் போது அவர்கள் கவலை அடைந்தாங்க பலாய அல்லாஹ் அவர்களை அல்லாஹர்களை சொல் அல்லாவுடைய தூதருக்கு சொன்னால் அவர்களுடைய வார்த்தைகள் நபிய உங்களுக்கு கவலை அடைய செய்ய வேணாம் நான் அறிந்தவன் வெளிப்படையானவை மறைமுனை மறைமுகமானவை என்னன்னு சொல்லி நீங்க அதை குறித்து கவலை அடையாதீர்கள் சொல்லி சொல்லி அல்லாஹூ அபுல்லாலும் அல்லாஹுடைய தூதருக்கே அறிவுரை சொல்லும் போது மனிதர்களாகிய நாம் அல்லது சாதாரண மனிதர்களாகிய நமக்கும் இது மாதிரி நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும் சரியா அந்த நேரத்துல எப்படி நடந்து கொள்ளதும் நடந்து கொள்ளணுங்கிற விஷயத்தை குறித்து தான் இந்த சின்ன சின்ன கொஞ்ச நேரம் தான் சுல இஸ்வஸ்லாம் சொன்னாங்க மனிதர்களில் சிறந்தவன் அல்லது மீன்களில் சிறந்தவர் யாருன்னா மனிதர்களோட கலக்காம எந்த சோதனைகளுமே அனுபவிக்காமல் இருக்கிற இருக்கிறவரை விட மனிதர்களோடு கலந்து மனிதனோட இயல்பமாக இயல்பான சுபாக சுபாகங்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டு அதில் அல்லாவை பயந்து அதில் வரக்கூடிய சோதனைகளை பொறுமையோடு தான் ஒரு சிறந்த மின்னு சுலாசலேஸ்லாம் சொன்னாங்க எனக்கு எதுவுமே அவதூறு வரக்கூடாது என்னை மக்கள் யாருமே தப்பாக பேசக்கூடாது மக்கள் என்ட்டு எல்லாருமே நல்லது நல்லதா மட்டும் தான் நடக்கணும் நல்ல விஷயங்கள் மட்டும்தான் தான் என் காதில் விழணும் யாரோடையுமே கலக்க மாட்டேன் அதனால எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஓரத்துல ஒதுங்கி உட்கார்றதை விட மனிதன் இயல்பான மனிதனுடைய சுபாகங்கள் கோடி கொடூரமான சுபாகங்கள் இருக்கும் எந்த ஒரு மனிதனும் பெரும்பான்மையான மனிதர்கள் நல்லாவ விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதருக்கு இன்னொரு மனிதரை பற்றி நல்லதை பேசுறத விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதர் உயர்றதை விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதர் கண்ணியமா இருக்கிறத விரும்ப மாட்டாங்க அல்லது அவருக்கு இல்லாத ஒன்று அவருக்கு இருக்கும்போது அவர் மேலே அவர் புறாமல் கொள்வார் வெறுப்பு கொள்வார் இது மாதிரி பல சுபாவங்கள் மனித மனிதர்களுக்கு இருக்குது இந்த மனிதர்களோடு வாழ்ந்து கொண்டு அவர்களிடமிருந்து வரக்கூடிய சோதனையை அல்லாவிற்காக யார் பொறுத்து கொண்டிருப்பாரோ அவர்தான் சிறந்த மீன் சுலஹ்ஸ்வலா அலி செல்லம் நமக்கு எடுத்து சொன்னாங்க சுலஹ்ஸ்வலா அலி செல்லமுடைய உடைய தோழர் அபுத்தர்தாரது எல்லா அவர்கள் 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 அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து சொல்கிறாரு அபுத்தர்தா நான் மனிதர் மனிதர்களோடு இருக்கிறேன் சில நேரம் முள்ளா இருக்குது முள் இல்லாத பூக்களை போன்றினுடைய வாழ்க்கை இருக்கு அவர்கள் அவங்களோடு இருக்கும்போது சில நேரம் முள் மட்டும்தான் இருக்கு பூவே இல்லை என்ன சொல்ல வர்றாங்க சில மனி சில நேரம் நல்லா இருக்கு மனிதர்களோட வாழும்போது சில நேரம் ஏண்டா வாழ்றோன்னு தோணுது மேலும் சொன்னாங்க அவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டால் நல்லா நடந்துக்கிறாங்க நடக்கலன்னு சொன்னால் அவ்வளோதான் நான் இல்ல நான் நீ இல்ல நீ இல்லாமே ஆகிறன்னு கூட நினைக்கிறாங்க நல்லா நடந்தா நடப்பேன் நல்லா நடக்கலையா அவ்வளோதான் இருக்கக்கூடாது அப்படிங்கிற சுகாதங்களை கூட மனிதர்கள் இடத்துல நான் பார்க்குறேன் என்ன சொல்ல வர்றாங்க மனிதர்கள் என் மேலே கற்களையும் மு முற்களையும் கொண்டு தாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க எப்படி நடந்து கொள்ளணும்னு கேட்குறாங்க பபுத்தர் தாஸ் சொன்னாங்க அவங்களிடத்தில் உன்னுடைய மானத்தை கடன் கொடுத்து விடு அது உனக்கு வறுமையின் நாளில் உதவி செய்யும் நான் புரியுதா தமிழ் சுத்த இருக்கு நிறைய பேர் புரியாது அதாவது உன்னுடைய மானத்தை இடத்துல கொடுத்துரு அவங்க பேசட்டும் என்னை பத்தி என்ன வேணாலும் அவங்க பேசட்டும் நை பத்தி என்ன வேணாலும் அவங்க சொல்லட்டும் அதை விற்று ஆனால் வறுமைன்னு ஒரு நாள் வரும் அந்த நாளில் உனக்கு அது உதவி செய்யும் சொல்ல முடியும் ஹதீஸ் அடிப்படையில் அவங்க சொன்னாங்க இதே புத்தர் தான் தான் இன்னொன்று சொன்னாங்க மானம் என்பது அல்லாஹ் அல்லாஹுக்கு சம்மந்தப்பட்டது ஒருவனை கண்ணியப்படுத்துறது யார் நம்முடைய நம்பிக்கைப்படி அல்லாஹ் ஒருவனை இழிவுபடுத்துறது யார் அல்லா அல்லாவிடத்தில் ஒப்படைச்சது உன்னை குறித்து ஒரு மனிதன் தவறாக பேசும் போதோ உன்னை குறித்து ஒரு மனிதன் தீயதாக பேசும் போதோ அல்லது உன்னோட ஒரு மனிதன் சண்டை போடும் போதோ இதல்லாம் அல்லாவிடத்தில் அதை ஒருவேளை அதில் உண்மை இருந்தால் அவர் பேசுவதில் அல்லாவிடத்தில் நீ தௌபா செய்து கொள் தௌபா செய்து கொண்டு நீ பாவ மன்னிப்பு கேட்டதற்கு பிறகும் உன்னை உன்னை பற்றி மனிதர்கள் தவறாக பேசினால் அது அல்லாவிடம் இருந்து வரக்கூடிய சோதனை அதில் பொறுமையாக இருந்தார் ஸோலாம் எவ்வளவு பெரிய அறிவுரை பாருங்க ஒருவேளை நீ உன் மேலே அவதூறு சொல்லலை ஆனால் உனக்கு அது அவதூற தோணுது அல்லது உன் மேல தவறுதல் சொல்றது உனக்கு பிடிக்கல அப்படின்னா உனக்கு அல்லா எச்சரிக்கிறான் அவர்கள் மூலமாக நீ தனிமையோ தனிமையில் உட்கார்ந்து அல்லாவிடத்திலே தௌபா கொள் அதற்கு மேலும் உன் மானம் கண்ணியம் விளக்கப்பட்டால் அது இருந்து வரக்கூடிய சோதனை பொறுமையோடு அல்லாஹ் உனக்கு அதிலிருந்து உனக்கு விடுதலை தருவான் அல்லது அல்லாஹ் உனக்கு உனக்கு அந்த இடத்தை விட்டு அந்த செய் நீ விரும்பாத விரும்பாத முறையில் அல்லாஹ் உன்னை உயர்த்துவான்னு சொன்னான் அபுதர்தாவுடைய த ஹதி சொல்லக்கூடிய விஷயம் யாருடைய அதி அடிப்படையில் தான் சூலாஸ்லமுடைய அதித்த அடிப்படையில் தான் யார் மறுமையில் ஒரு மனிதன் நன்மைகளோடு பறமையே என்ற சுல் சலாஹிஸ்லம் கேட்கும்போது ஒரு மனிதன் செல்வத்தோடு வசதியோடு இருப்பவன் பறமையலை இல்லை அது இல்லாதவன் பறமையலை இல்லை நாளைக்கு மறுமையில் ஒரு மனிதன் வருவான் அவன் மலைகளும் நன்மைகளை சுமந்து வருவான் ஆனால் அவனுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் நிற்கும் அவங்க யார் அவன் அவனை பற்றி புறம் பேசியிருப்பான் அவனுடைய மானத்தை பற்றி பேசியிருப்பான் அவன் மீது அவதூறு சொல்லியிருப்பான் அவனைப் பற்றி பின்னால் பின்னால் அவனுடைய மானத்தை இருப்பான் அவனுடைய கண்ணியத்திற்கு பங்கம் விளைத்திருப்பான் அதனால் அவனுடைய நன்மைகள் அவருக்கு பங்கு வைக்கப்படும் பங்கு வைக்கப்பட்டு அவனிடத்தில் நன்மைகள் எதுவும் இல்லாத போது என்ன செய்யப்படும் அவர்களுடைய பாவங்கள் அவன் மீது சுமத்தப்பட்டு நரகத்தில் அவன் தூக்கி வீசப்படுவான் நன்மைகளோடு வந்த அந்த மனிதன் நரகத்தில் தூக்கி வீசப்படுவது வருபவன் தான் பரம அப்போ ஏழ்மை என்ற ஒரு நாள் வரும் நன்மைகள் தேவையான ஒரு நாள் வரும் அந்த நாளில் அவர்கள் உன்னிடத்தில் உன்னை பற்றி உலகத்திலே பேசிய அந்த காரியங்கள் நீ மானத்தை அவர்களுக்கு கொடுத்துட்டல்ல கடனா அவங்க பேசிட்டோம் அந்த நாளில் அது உதவி செய்யும்னு சொன்னாங்க தான் பிறரை பற்றி பேசும்போது நம்மளுடைய நாவுகளுக்கு அல்லாவுடைய அச்சத்தை கொடுக்கணும் சஹாபாக்கள் ஒரு சொன்னார் அவருடைய சஹாவியோடைய பேர் தெரியல நீ யாரை பற்றியாவது பேச வேண்டும் என்றால் முதலாவது உன் தாய் தந்தையை பற்றி பேசி பிறரிடத்தில் ஏனென்றால் உன் நன்மை ஒருவருக்கு கொடுக்கப்படுவதற்கு தகுதி உள்ளதாக இருந்தால் அது ஒரு தாய் தந்தை தான் நீ ஒருத்தரை பத்தி பேசும்போது உன் நன்மையை கொடுக்குற நீ செஞ்ச நன்மைகளை கொடுக்குற நீ செஞ்ச துவாக்களை கொடுக்குற நீ செஞ்ச தொழுகையை கொடுக்குற வம்ராவை கொடுக்குற ஹஜ்ஜை கொடுக்குற செஞ்ச தான தர்மங்களை கொடுக்குற அல்லா வந்து நீ பேசினதுக்கு இது அப்படின்னு எடுக்க மாட்டான் அல்லாஹ் வந்து மொத்த தூக்கி கொடுத்துருவான் மொத்த ஹஜ்ஜத்தை கொடுத்துருவான் மொத்த வம்ராத்தையும் கொடுத்துருவான் அல்லா இடத்துல நன்மைகளுக்கு என்ன மதிப்பு இருக்கு அல்லாவிடத்தில் அந்த செயலுக்குரிய பாவத்திற்குரிய மதிப்பு தான் இருக்கு எவ்வளவு நன்மை செஞ்சாலும் அல்லாவுக்கு எனக்கு கிடைக்க போகுது இல்ல இல்ல எதுவும் அல்லாவுக்கு அவனுடைய ஈடு கிடைக்கணும் அந்த ஈடுக்கு பகரமாக எதை வேண்டுமானாலும் அல்லாஹ் அதுவும் மானம் என்பது அல்லாவிடத்தில் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் சுலஹா அல்லி இந்த நாளை விட இந்த வீட்டை விட இந்த ஊரை விட ஒரு மீனுடைய மானம் மேலாந்தாங்க நல்ல இப்ப சுல்லாஸ்லாம் சொன்ன அந்த மானம் அது ஒருவனுக்கு பங்கம் வைக்கப்படும் போது அல்லாஹ் வந்து தொழுகியோ ஹஜ்ஜியோ ஜக்காத்தோ ஏன் பார்க்க போறான் அவனிடத்துல இருக்கா இல்லையான்னு சொல்லி சரியா சொல்ல இஸ்லா அலுவலாமுடைய அபு தத்தா சொன்னாங்க உன்னுடைய மானத்தை கொடுத்து விட அவர்களிடத்தில் அவர்கள் உனக்கு நன்மையாக நாளை மறுமையில் தருவார்கள் நீ ஏழ்மையில் இருக்கும் போது அதை குறித்து கவலைப்படாதே உண்டு அல்லாவிடத்துல விட்டு நீ பாவம் செய்திருந்தால் அல்லாவிடத்திலே தௌபா செய்து கொள் ஆனால் போன சொல்லியிருப்பேன் மனிதர்களிடத்திலே நாம பார்க்கறது அவங்களுடைய பாவங்களை மட்டும்தான் ஒரு மனிதன் உண்மையாவே தவறு செய்கிறான் அவன் மேலே மக்கள் விமர்சனம் செய்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம பார்க்கறது அவன் என்ன பாவம் செஞ்சான்னு சொல்லிதான் நமக்கு தெரியாத ஒன்று அவன் அல்லாவிடத்தில் அதுக்குரிய பாவம் மன்னிப்பை பெற்றானா இல்லையா என்றுதான் எல்லாருமே பாவம் தான் ஒருத்தர் மேல குற்றச்சாட்டை வைக்கிறோம்னா அந்த குற்றம் இல்லாத பல குற்றங்கள் நம்மள்ட்ட இருக்குல்ல அப்ப அந்த குற்றத்தை பத்தி பேசுறத நம்ம விரும்ப மாட்டோம் பட் நம்ம அவருடைய குற்றத்தை பத்தி பேசுறோம் இப்ப நமக்கு தெரியாது அவர் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று விட்டாரா அல்ல அதை மன்னித்து விட்டானா அல்லது அவர் அதை பாவம் மன்னிப்பாக கேட்கவில்லை என்றாலும் அவருக்கு இருக்கக்கூடிய நன்மைகளை கொண்டால அவரை பொருந்திக் கொள்வானா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது சரியா நமக்கு என்ன மனிதனை பார்க்கும்போது அவன் என்ன பார்க்கறான் வெளிப்படை அவ்வளவுதான் அதை வச்சு மட்டும்தான் நம்ம பேசுவோம் வேற எதை நம்ம பேச மாட்டோம் அவருக்கு தாடி இல்லைங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய பேச்சா இருக்கும் அந்த பொண்ணு ஹிஜாப் போடலைங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய பேச்சா இருக்கும் ஆனா அவர் தாடி இல்லாமல் அல்லாவ மன்னிச்சு சொர்க்கத்தை கொடுப்பானா நமக்கு தெரியுமா தெரியாது நம்ம அதை குறித்து மட்டும்தான் பேசுவோம் அது அவருடைய அவருடைய நிலைமை என்ன ஏன் அவரை செய்தார் எதற்காக செய்தார் எப்படி செய்தார் எதுவுமே நமக்கு தெரியாது நம்முடைய பார்வையில் பாவங்கள் மட்டும்தான் இருக்கும் நான் சஹாபாக்களுடைய பார்வையில் அசுல்லாஸ்வா அலிஸ்லம் நிலை நிலை நிலைநிறுத்த விரும்பினது எப்போதும் பாவம் மன்னிப்பேன் அவர் எல்லா இடத்துல யாரும் நமக்கு தெரியாது அவரை பத்தி பேசாதான் ஒரு ஒரு தோழர் மது குடிக்கிறார் தண்டனை கொடுக்கப்படுது சஹாபாக்கள் ஒருத்தர் சொல்கிறார் நாயடி படுற படுற மாதிரி அவர் பட்டுகிட்டு இருக்கிற திரும்ப திரும்ப இதே பாவத்தை செஞ்சுட்டுன்னு சொல்லி பிரசுல்லா சொன்னாங்க லூ அவரை சபிக்காதீர்கள் அவர் அல்லாவையும் ரசூலையும் நேசிக்கக்கூடியவர்னு சொன்னாங்க புரியுதா சொல்ல விரும்பினது என்ன உங்களுக்கு தெரியாது அவர் செஞ்ச பாவம் தான் உங்களுக்கு தெரியும் அவர் அல்லாவிடத்தில் இந்த பாவம் அல்லாத எத்தனை நன்மைகளை செஞ்சு மேலே வந்திருக்காருன்னு நமக்கு தெரியாதுல்ல பிரச்சாரம் செஞ்ச அந்த பெண்ணு தான் உங்களுக்கு தெரியும் அந்த விபச்சாரம் செஞ்ச பெண் அந்த விபச்சாரியா இருக்கக்கூடிய ஒரு பெண் நாய்க்கு தண்ணி கொடுத்ததுனால அல்ல சொர்க்கத்தை உங்களுக்கு சொல்ல தெரியாத வரைக்கும் அது என்னைக்கு ஒரு சம்பவம் தானே அந்த விஷயத்த சொன்னதுனால பெண்ணுக்கு சொர்க்கம் கிடைச்சிச்சுன்னு உங்களுக்கு தெரியும் இப்ப அது மாதிரி எத்தனையோ பாவம் செஞ்ச மனிதர்களுக்கு எத்தனையோ சொர்க்கத்தையும் அவனுடைய அந்தஸ்தையெல்லாம் உயர்த்தி இருக்கும் போது நீங்க எப்படி அவங்கள பத்தி பேச முடியும் ஐஸ்வரத்யான் அவமானப்படுத்தப்பட்டாங்க இல்லையா பெரிய ஒரு இலிசொல் அவங்க மேல போடப்பட்டுச்சு என்ன எலி நபியுடைய மனைவி வெளிப்படையா சொல்லணும் விபச்சாரம் செஞ்சதாக ஒரு அவதூறு கிளம்புச்சு உரு கிளம்புச்சு நம்பல ஆனா ஐஷா முன்னாடி சபைக்கு போய் அவ்வக்கரத வீட்டில் இருக்கிறாங்க தந்தைக்கு முன்னாடி அசுல்லா சவாலிஸ்லம் சொன்னாங்க ஐஷா நீ ஒரு வேலை செய்திருந்தால் மன்னிப்பை கேள் அல்லாம் மன்னிப்பான் ஏத்துக்க முடியுமா ஐஷா ஒரு வேலைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு நபி ஒரு வேலை நபி ஆயிஷா நீ செய்திருந்தால் அல்லா விடத்தில் மன்னிப்பை தேடிக்கொள் நீ செய்யவில்லை என்றால் அதெல்லாம் உன்னை பாதுகாக்கட்டும் நான் ஐஷா தாங்க ஏற்றுக்கவே முடியல அந்த வார்த்தையை ஏற்றுக்கவே முடியல அதான் சொல்லாட்ட பேசல அவங்க அதுக்கப்புறம் அல்லாட்ட ஒப்படைச்சிட்டாங்க அதெல்லாம் நீ பார்த்துக்கோன்னு சொன்னாங்க இப்போ அல்லா அவங்களே பரிசுத்தப்படுத்தினான் அந்த பொறுமையின் காரணமா நபி யாக்கூப் என்ன சொன்னாரோ அதே வார்த்தையை நான் சொல்கிறேன் எனக்கு அல்ல அல்லா எனக்கு நபியா யாக்கூப் அலுகி இஸ்ஸலாம் யூசுப் அபு யூசுஃபுடைய தந்தை எதை சொன்னாரோ ஃபசப் ஜமீல் வல்லாஹுல் முஸ்தா அலா மத சிஃபூன் இவங்க சொல்லக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் போதுமானவன் நான் பொறுமையை கடைப்பிடிக்கிறேன்னு யூசுஃபுடைய தந்தை எதை சொன்னாரோ அதை நானும் சொல்லிக்கிறேன் என்னும் இருந்துட்டாங்க இருந்துட்டான் அசுல்லாட்ட எதுவுமே பேசல குதர்க்கம் மன்னல நான் என்ன எப்படி நீங்கள் சொல்ல முடியும்னு கேட்கல என்னை ஏன் நீ இப்படி பேசுறீங்கன்னு சொல்லாட்டா அவங்க கேட்கவே இல்லை லேப்டாப் பட்ஸ் தான் நீ யார் நல்லா முடிவு செய்கிறதுக்கு பாம்பு இல்ல நீங்க யார் முடிவு செய்யறதுக்கு அல்லா போதுமானவன் சொல்லிட்டான் பல்லா வசனம் இருக்குனா அந்த வசனங்கள் தான் நமக்கு இன்னைக்கு உள்ள பாடம் அல்லா சொல்றான் பாருங்க இன்னல்லதி நஜா உ பில் உஃப் கி குரானி எடுக்கிறேன் இன்னல்லதி நஜா உ பில் உஃப் கி உஷ்பத் மின்கும் இந்த மாதிரி ஐஷாத்தியனாக மேல அவதூறு சொன்னவங்க உங்களுடைய கூட்டத்தில் உள்ளவங்க தான் அது உங்களுக்கு எந்த தீயும் தீமையும் கிடையாது ஒருத்தர் உங்களை பத்தி அவதூறு சொல்றதுனால உங்களுக்கு கொடுக்க செஞ்ச செஞ்ச பாவத்தையோ பாவத்தை பத்தி பேசுறதுனாலயோ அல்லது செய்யாத செய்யாத பாவத்தை பத்தி பேசுறதுனாலயோ அல்ல அவர்களுடைய வார்த்தைகளை கொண்டெல்லாம் யாரையும் கணக்கிட போறது இல்லை இவன் உன்ன பேசினான் அதனால நீ ஏன் பேசுறான் இவன் சொல்லி அல்லா நாளைக்கு மறுமையில கூப்பிட்டு கேட்க போறது இல்லை அவனுக்கு தெரியும் அது பாவமா அல்லது நீங்க ஏன் செஞ்சீங்க எதுக்கு செஞ்சீங்க அது செய்யலையான்னு சொல்லி அல்ல அதை பத்தி கேட்க போறது இல்லை பல்கு வகைள்ளக்கும் அது உங்களுக்கு தான் அளவு ஏன் அளவு அவங்க யாருன்னு நீ தெரிஞ்சுக்கலாம் மனிதர்கள் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம் எல்லா மனிதர்களும் உங்க பின்னாடி நலவு செய்யக்கூடியவங்க இல்லை நலவன் அணிக்கக்கூடியவங்க இல்லை இல்ல மஷால் அல்ல பாதுகாத்தவர்களை தவிர மனிதர்களுடைய இயல்பு அது பல்கு வகை உள்ளக்கும் அது உங்களுக்கு புரிய வைக்கும் அல்லா யாருன்னு உங்க உங்கள் உடனிருக்க கூடியவர்கள் கூட உங்களை பற்றி தப்பாக பேசலாம் உங்க கூட பிறந்த தம்பி பேசலாம் மனைவி பேசலாம் உங்கள் குழந்தைகள் பேசலாம் உங்களுடைய தன் தாய் தந்தை கூட பேசலாம் உங்களுக்கு அது புரிய வைக்கும் இதான் யதார்த்தம் இதான் வாழ்க்கை உங்களுக்கு அல்லா மட்டும்தான் தீர்வு உலகத்தில் எல்லா ஒரு எல்லா மனிதர்களுடைய இயல்பும் அதுதான் மனிதனாக பிறந்தவனே குறைவு பெற்றவன் தான் இதில் அவங்க செஞ்ச பாவம் என்னவோ அதை அவங்க பெற்று தான் தீர்வாங்க அந்த பேசுனதுனால உலதி தவல்லாஹ் இப்ரஹூ மின் ஹும் லஹூ அதாபு யார் இதில் பெரும்பான்மையாக பங்கு கொண்டாரோ அந்த விஷயத்துல ஐஷா தலோட இஃப் கூடிய விஷயத்துல அல்லாஹ் மகத்தான தண்டனையை கொடுப்பான் லவு லா இது சமய துமுஹு ரன் அல்மு மினு மினா து பி அன் புஸ் எப்படி இந்த நேரம் பத்தும் தெரியல ஒரு மீனான ஆன்மீலமினான ஒரு ஒரு முக்மீனான ஒரு பெண் மேலே இப்படி சொல்லப்படும் போது அல்லது முக்மீனானவர்கள் மேலே சொல்லப்படும் போது முக்மீனாக இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் தங்களுக்கு நலவை அவர்கள் விரும்பி இருக்க வேண்டுமே நல்லா சொல்கிறான் இன்னும் சொல்லியிருக்கணும் ஐஷாரதியல்லான் ஹாக்கு தான் நீங்கள் நல்லா விரும்பி இருக்கணும் நல்லா சொல்லியிருக்கணும் பி அன்பு சிஹிம் ஹைரன் தங்களுக்கு அவர்கள் நலவை விரும்பி இருக்க வேண்டுமே என்று ஏன் சொல்றான் ஒரு முக்மின் தன்னை பற்றி பிறர் பேசுவதை விரும்பாத போது அதே தான் அவன் பிறருக்கும் விரும்புவான் புரியுதா அதை நீங்கள் செஞ்சிருக்கணும்ல என்ன செஞ்சிருக்கணும் அல்ல அடுத்தடுத்த அவசரங்களை சொல்றான் இதை குறித்து பேசுவதற்கு நமக்கு என்ன இருக்கு நீங்க விலகி இருக்கணுமா இல்லையா அவர் செஞ்ச பாவம் அல்லாஹ் ஒரு இடத்துல அல்ல அவரை பரிசுத்தப்படுத்தும் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம எப்படி இதுல கலந்து கொள்ள முடியும் நீங்க விலகி இருக்கணுமா இல்லையா நாவுகள் வெளிதா உங்களுக்கு அதை பேசுது ஒருத்தரை பத்தி பேசும்போது உங்களுடைய வாய்கள் வெளிப்படையாத சொல்ல ஆரம்பிக்குது அதுக்குரிய எந்த அறிவும் இல்லாம எந்த ஞானமும் இல்லாம ரொம்ப லேசா எடுத்துக்கிட்டீங்களா ஒருவரை பத்தி பேசுறத ஓகே யாது அல்லாவிடத்தில் அது மகத்தானது மகத்தானது எப்போ சொல்றதுதான் ஒரு செய்த பாவம் ஒருவர் செய்த பாவம் மன்னிப்புடைய அங்கீகாரம் அல்லாவிடத்துல கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த பாவத்துக்காக அவர் யாராகுவார் அல்லா இடத்துல அங்கீகரிக்கப்பட்ட நேசராகுவார் பாவத்திலிருந்து விலகி அல்லா இடத்தில்தான ஒப்படைச்சவர் யாராகுவார் அவருடைய பாவம் மன்னிப்பு அவருக்கு கிடைத்ததுக்கு கிடைக்குதா இல்லைன்னு நமக்கு தெரியாது ஆனா அவர் வந்து அதுலேருந்து விலகி விலகிற விலகிறதுடைய காட்சிகள் நமக்கு தெரியும் அப்படி இருந்த பிறகும் நீங்கள் அவர்களை பற்றி பேசினால் மண் அல்லாவுடைய நேசருக்கு நோவினை செய்பவர் யாரோடு போர் செய்வார் அல்லாஹோடு நம்பிக்கை கொண்டு ஒரு முக்மீனை பற்றி நீங்க பேசுறத சாதாரணமாக என்ன இல்ல ஓஹோ யாசிம் அல்லாவிடத்தில் அது மகத்தான காரியம் அபதன் முல்லா தூலி தும்மீனின் அல்லாஹ் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான் நீங்கள் உண்மையாகவே முக்மீன்களாக இருந்தால் இது போன்ற விஷயத்தில் ஒருபோதும் நெருங்காதீர்கள் ஒருபோதும் அபதன் ஒருபோதும் போயிடாதீங்கிறான் இதோ விட்டுட்டு அடுத்து அடுத்து பார்த்துக்கோங்கன்னு சொல்லு அப்போ அதன் ஒருபோதும் இந்த காரியத்தில் ஈடுபடாதீங்க எப்படி நீங்கள் உங்களுக்கு நலவி விரும்புவீர்களோ அது போல் மீன்களுக்கும் நலவி விரும்புங்க நீங்கள் ஒரு பாவம் செய்கிறீங்க வேறு ஏதோ ஒரு பாவம் செய்றீங்க அந்த பாவம் யாருடைய பார்வையிலும் பட போது அதை உங்களுடைய மானம் காக்கப்பட வேண்டும் நீங்கள் விரும்புனீங்கன்னா இன்னொருவருடைய மானத்தையும் அப்படி விரும்புங்க நீங்கள் செஞ்ச பாவத்தை விட அது கொடிய பாவமா சின்ன பாவமா பெரிய பாவமாக நீங்கள் முடிவு செய்ய முடியாது இந்த பாவம் அல்லாவுக்கு செய்யப்படுறது பல்லாஹ் ஹொர்புல்லால மீன் இதைத்தான் நமக்கு குரானில் அறிவுரையாக நமக்கு கொண்டு வரான் சரியா அதனால் இதனால் இதை மாதிரி காரியங்களை ஒரு முன் கேட்கும் போது அவன் செய்யாத குற்றத்தை பற்றியோ அல்லது அவன் பாவ மன்னிப்பு கேட்ட ஒரு குற்றத்தை பற்றியோ மனிதர்களுடைய உள்ளத்தை நோவினை செய்யும் போது உடைக்கும் போது பல்லாவுடைய வார்த்தை தான் அவனை சாந்திப்படுத்தும் அல்லாஹ் ரப்புல்லால மீன்